இதயத்தை காக்கின்ற, சர்க்கரை நோயை குறைக்கின்ற, இரத்தத்தில் கொழுப்பை குறைக்கின்ற செம்பருத்தி பூ தேநீரை எப்படி வீட்டிலேயே தயார் செய்வது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாலு செம்பருத்தி பூக்களை பறிச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. நான் நாலு பேருக்கான டீயை தயாரிப்பதற்காக நான் நாலு செம்பருத்தி பூவை பறித்தேன். ஐந்து டம்ளர் தண்ணியை நான் வந்து ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி சுண்டிடும் கொதிக்கிறதுல, ஒரு நாலு டம்ளர் தண்ணி நமக்கு தேநீராக வந்துடும். அதற்காக நான் நாலு டம்ளர் தண்ணி இதில் நான் சேர்க்குறேன். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்த பிறகு மூணு ஏலக்காய், இது என்ன பண்ணுறோம், தட்டி போடணும். ஏலக்காயோட பயன்கள் என்னென்னு பார்த்தோன்னா, அது செரிமானத்தை மேம்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், ரத்தத்தோட சர்க்கரை அளவை சமன் செய்யும். இப்போது நாலு செம்பருத்தி பூக்களை நான் போடுறேன். இது என்ன அப்படின்னா காம்பை நீக்கி போடணும். செம்பருத்தி பூ என்ன பண்ணால் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கும், ரத்த அழுத்தம், ரத்த சர்க்கரை, ரத்த கொலஸ்ட்ரால் ஆகியவற்றை குறைக்கும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கும், சரும புற்றுநோயையும் தடுக்கும். இப்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை அதில் பிழிஞ்சு விடலாம். எலுமிச்சம்பழம் செரிமான அமைப்பை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும், இதய நோய் அபாயத்தை குறைக்கும், சிறுநீரக கற்களை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சளி மற்றும் காய்ச்சலை அது தடுக்கிறதுல ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ புழிஞ்சு விட்ட பிறகு அந்த செம்பருத்தி தேநீர் வந்து ரொம்ப அற்புதமாக கொதித்து ஒரு இளஞ்சிவப்பு வண்ணத்துக்கு வந்துருச்சு. இதனோட நாலு ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்க்குறேன். பனங்கற்கண்டோட நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா, இரத்த சோகை, சுவாச பிரச்சனை, இருமல், சளி, இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை போன்ற பல உடல்நல பாதிப்புகளுக்கு அது மருந்தாக விளங்குது. சர்க்கரை நோய் இருப்பவங்க வெறும் எலுமிச்சம்பழம், செம்பருத்தி பூ மட்டும் காய்ச்சி குடித்தா போதும். மற்றவங்க இந்த பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா தேன் கலந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் போட்டு கொதித்ததும் வடிகட்டிட்டிங்கன்னா செம்பருத்தி பூ தேநீர் தயாராகிடுச்சு. இப்போது நான் ஒரு வாசனைக்காகவும் செரிமானத்துக்காகவும் இதில் நான் புதினா இலைகளையும் நான் ஒன்று ரெண்டு நான் போடுறேன். இதனோட ருசி அற்புதமாக இருக்கும். பால் டீக்கு பதிலாக இந்த டீயை, செம்பருத்தி தேநீரை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ஊளைச்சதை குறையும், இதயம் பலமாக இருக்கும், சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும், ஆரோக்கியமாக இருப்பீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பீங்க. இந்த டீயை வீட்டில் நீங்களே தயாரிச்சுட்டு குடிச்சு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அன்றைய நாள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.